அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 22/5/2024 வைகாசி விசாகம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:18 இருந்து 23ஆம் தேதி காலை 9:43 வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்கு. வைகாசி மாதத்துல பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வர்ற நாள் வைகாசி விசாகம்னு அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாள் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று தவறாம வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாக, புத்திர தோஷம் நீங்க, கடன் தீர, அதை போல் சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்பட முருகப்பெருமான வழிபடுறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான நாட்கள்ல இந்த வைகாசி விசாகமும் ஒன்றாக கருதப்படுது. இந்த நாள், இந்த வைகாசி விசாக நாள்ல நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு பூக்களால அலங்காரம் செய்து உங்க வீட்டுல தூப தீப ஆராதனை, நெய் தீபம் இதை போன்ற வழிபாடுகள் எல்லாம் செய்து முருகப்பெருமான் முன்னாடி தேனையும் தினைமாவையும் ஒன்றாக கலந்து ஒரு கிண்ணத்திலும் கந்தரப்பத்தை ஒரு கிண்ணத்திலும் நெய்வேத்தியமாக படைத்து நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா விசாகத்தன்று, வைகாசி விசாகத்தன்று இந்த இரண்டு பொருட்களையும் முருகப்பெருமான் முன்னாடி வச்சு முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருமந்திரம்னு முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா முற்பிறவியில் நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கும்னு சொல்லப்படுது. உங்க வாழ்க்கையில இப்பிறவியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முருகனின் அருளால நிச்சயமாக நீங்குங்க. நெய் தீபம் ஏத்தி, தூப தீபம் காட்டி, செவ்வரளி மலர் சாற்றி முருகப்பெருமானுக்கு இந்த இரண்டு பிரசாதங்களை வச்சு வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில முருகனின் அருளால நிச்சயமாக மாற்றம் உண்டாகும். முருகப்பெருமான வழிபட்டு அந்த மாற்றத்தை சந்தித்தவங்க பல கோடி பேர். உங்களுக்கும் அந்த மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னா இந்த வைகாசி விசாகத்தை தவற விடாதீங்க. இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.